இடுக்கி செறுதோணி ஆலின் சுவடு அருகே பைக்கும் ஸ்கூட்டரும் மோதி ஏற்பட்ட விபத்தில் இளைஞர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுருளி ஆல்பாறை பகுதியைச் சேர்ந்த அமல் டோம் தான் மரணமடைந்தது. இடுக்கியைச் சேர்ந்த அபின் பீட்டர் என்பவர் பலத்த காயங்களுடன் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். செறுதோணி ஆலின் சுவடு அருகே பைக்கும் ஸ்கூட்டரும் மோதிக்கொண்டதில் இளைஞர் பரிதாபமாக உயிரிழந்தார். சுருளி ஆல்பாறையைச் சேர்ந்த 19 வயதான அமல் டோம் தான் மரணமடைந்தது. இடுக்கி கசேரக்கல் பகுதியைச் சேர்ந்த அபின் பீட்டரை பலத்த காயங்களுடன் கோட்டயத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். இரவு 12:15 மணிக்கு தான் விபத்து ஏற்பட்டது. செறுதோணி பகுதியிலிருந்து ஸ்கூட்டரில் அபின் வந்து கொண்டிருந்தார். இடுக்கி பகுதியிலிருந்து செறுதோணிக்கு அமல் பைக்கில் சென்று கொண்டிருந்தார். மரணமடைந்த அமல் பிரபல செய்தியாளரான ஷாஜியின் மகனாவார். எர்ணாகுளத்தில் ஜெர்மன் கோர்ஸ் மாணவர்தான் அமல் டோம். இருவரின் அதிக வேகம்தான் விபத்துக்கு காரணம் என்றும் தெரிய வந்துள்ளது. விபத்து நடந்த இடத்தில் இதற்கு முன்பும் பல விபத்துகளும் ஏற்பட்டு மரணங்கள் ஏற்பட்டுள்ளன. 2 வழக்கறிஞர்கள் உட்பட இதே இடத்தில் வாகன விபத்தில் மரணமடைந்துள்ளனர். News bureau, Idukki.